அப்போ தெரியலை, இப்போ தெரியுது. அந்த மாதிரி இருக்குது திருப்பதி லட்டுனுடைய அந்த ஒரு ஸ்டோரி. ஸ்டோரின்னு சொன்னோன்னே இதை வரலாறு சொல்கிறேன்லாம் நினச்சிடாதீங்க. இது Tamil Vidhai பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட டெய்லி ஒரு ஐநூறு கிலோகிராம் அளவுக்கான லட்டு, அரை டன் லட்டு அப்படிங்கிறத நம்ம செய்கிறோம். ஒரு நாளொன்றுக்கு மூன்று லட்சம் லட்டு அப்படிங்கிறதெல்லாம் விற்று போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் மேலே என்ன செஞ்சிட்ருக்காங்க, வருஷம் வருஷம் லட்டு அப்படிங்கிறத விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இதனால் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் மட்டுமே ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும். இதெல்லாம் சாதாரண கணக்கு தான். இதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. திடீர்னு பார்த்தா இன்றைக்கி ஒரு பெரிய செய்தி, திருப்பதி லட்டுல அரசியல்வாதிகள் என்ன செஞ்சுருக்காங்க, பெரிய ஒரு அரசியலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒட்டுமொத்தமாக இந்த திருப்பதி லட்டு அப்படிங்கிறதுல நெய் அப்படிங்கிறத சேர்க்கணும்ல, நெய் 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 எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி நெய் எடுத்துட்டு வர்றதுக்கு பதிலாக இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, மாட்டினுடைய கொழுப்பை உருக்கி அது ஒரு நெய்யாக மாற்றி அது கூடவே கொஞ்சம் ஃபிஷ் ஆயிலையும் சேர்த்து கொஞ்சமாக திருப்பதி லட்டு செஞ்சால் யார் கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த யோசனை யாருக்கோ வந்திருக்கு. மனுஷங்க சாப்பிட்றது தெய்வ பக்தி இருக்கிறவங்க இருக்காங்க, இல்லை ஏதாவது மக்கள் நம்ம கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற அந்த பயம்லாம் கிடையாது, என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியுடன் இதை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. கடந்த சில வருடங்களாகவே, நான்கு வருடங்களாகவே ஒரு இடத்துல நெய் வாங்குவாங்கல்ல, நெய் நெய் உண்மையான நெய், பாலிலிருந்து எடுக்கக்கூடிய நெய், அந்த நெய் வாங்குறத நிப்பாட்டிட்டாங்களாம் அந்த அரசாங்கம். அப்படி வாங்குறத நிப்பாட்டிட்டு வேற எங்கேருந்துலாமோ இந்த நெய் அப்படிங்கிறது டிஸ்ட்ரிபியூட் செய்யப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர் உங்களுடைய பெயரும் கொஞ்சம் கொஞ்சமாக அடிபடுதுங்கோய் அப்படிங்கிற மாதிரி கோயம்புத்தூர் ஒரு நிறுவனமும் அந்த நெய் அப்படிங்கிறத கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கொடுத்தது நெய்யா இல்லை பீஃப் கொலஸ்ட்ராலா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஒட்டுமொத்தமாக இப்போ பெரிய சர்ச்சா ஓடிட்டு இருப்பது இந்த திருப்பதி லட்டு மேட்டர் தான். திருப்பதிக்கே கோவிந்தா கோவிந்தா போட்டுட்டீங்களா யாரோ. எனிவே இதை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கப்பா, என்ன நடக்க போகுதுலாம் தெரியலை. ஆல்ரெடி அங்கே அரசியல் மாற்றங்கள்லாம் நடந்துருச்சு, வேற என்ன நடக்கும் பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். செய்திகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் முதலே சொன்ன மாதிரி இருபத்தி ஒன்றாம் தேதி மெரினா மெரினா கடற்கரையை நம்ம சுத்தம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸ்வாட் அமைப்புடன் சேர்ந்து தான் இதை நாமும் செய்ய போகிறோம். இதே மாதிரி நம்மளை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மெயினாக ஆர்கனைஸ் பண்ணுறவங்க ஸ்வாட் அமைப்பு அப்படிங்கிறவங்க தான். ஸோ அந்த அமைப்புடன் தமிழ் பொக்கிஷமும் சேர்ந்து, இல்லாட்டி Tamil Pokkisham மாதிரி நிறைய பேர் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றப் போகிறோம். கடந்த வருடம் ஒரு இரண்டரை டன் குப்பைகள் அப்படிங்கிறது அகற்றப்பட்டது. இந்த வருடம் அதை விட கூடுதலான குப்பைகளை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிற அந்த முனைப்புடன் ஸ்வாட் அமைப்புலேருந்து எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு வாலண்டியராக போகிறீங்க, ஒரு ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரை தான் மெரினாக்கு போகிற மாதிரி சும்மா வாக்கிங் போகிற மாதிரி போங்க. அங்கே உங்களுக்கு தேவையான கேப்லேருந்து எல்லாமே Tamil Pokkisham சார்பாக கொடுக்கப்படும். ஸோ தமிழ் பொக்கிஷத்துக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, வாலண்டியராக போகிற ரெடியாக இருக்கீங்கன்னா கீழே ஒரு லிங்க் இருக்குது, ஒரு கூகுள் ஃபார்ம் தான். ஜஸ்ட் உங்களுடைய பெயர், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய பிளட் குரூப். பிளட் குரூப் கேட்பது நாளைக்கு எதுக்காவது யாருக்காவது பிளட்டு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. ஜஸ்ட் இத்தனை விஷயத்தை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஒரு வாலண்டியராக நாங்கள் சேர்த்துறோம். நீங்கள் உங்களுடைய வருகைக்காக காத்திருப்போம்.
இந்த முறை நீங்கள் வரக்கூடிய நபர்களை இன்னொரு முறை கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்கோ இல்லாட்டி உங்களை மறுபடியும் சென்னையில் வச்சு சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நிறைய விஷயங்கள் ஒன்றா செய்யணும். அதனால தான் இந்த அறிவிப்பை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஸோ திருப்பதிக்கு கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி அப்படிங்கிறது இன்னைக்கு பரவலாக பல ஏரியாக்கள்லையும் பல நாடுகளிலும் பேசப்பட்டிருக்கலாம். எப்பா டேய், நீங்களாம் வெஜிடேரியன்லாம் கிடையாது, நான் வெஜிடேரியன் தான் பாருங்க, பீஃபுக்கான அந்த ஆயில்லாம் இல்லாட்டி அந்த கொலஸ்ட்ரால்லாம் நீங்கள் நெய்யாக ஊற்றி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்ய போகிறாங்க, கேலி கிண்டல்லாம் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம் அப்படிங்கிற தகவல் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் அந்த நம்பிக்கையில், இறை நம்பிக்கையில் இப்படி ஒரு விளையாட்டு விளையாட வேண்டாமாக இருந்தது என்பது கூடுதலான ஒரு தகவல். எப்பா இந்த பேஜர் வாக்கி டாக்கி ஏதாவது இருந்துச்சுன்னா வேணாம், யூஸ் பண்ண வேணாம், அது பெரிய பயங்கரமாக இருக்குது, வெடிக்குது, அதனால் அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு தடை வந்திருப்பதாக லெபனிலிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. நஸ்ருல்லா அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு டாக் பண்ணுறாரு, ஒரு பெரிய அளவில் அவர் பேசுகிறார். அப்படி பேசும்போது அவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, எல்லா ரெட் லைனையும் இஸ்ரேல் கடந்து விட்டது, இனி இஸ்ரேல் கடப்பதற்கான ரெட் லைன்ஸ் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ நிச்சயமாக நாங்கள் என்ன செய்வோம், பதிலடி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் உங்களுடைய பதிலடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இஸ்ரேலுக்கு சொல்லுங்கன்னு சொன்னால், இல்லை எங்களுடைய பதிலடி இஸ்ரேல் எதிர்பார்க்காத வண்ணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் இஸ்ரேல் அடிச்சிருக்கும் போது இஸ்ரேல் எதிர்பார்க்காத வண்ணம் இனிமே ஹிஸ்புல்லா அடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் இரண்டு பேரும் அடிக்க அடிக்க மறுபடியும் அங்கே என்ன நடக்கும், பொதுமக்கள் தான் கொல்லப்படுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதுவரையிலும் ஈரான் பெரிய அளவில் இந்த பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவிலிருந்து இன்னும் சில அரபுலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான முடிவுகளை எடுத்திருக்காங்க. பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு அங்கீகரிக்கப்படாத வரையிலும் இஸ்ரேல் என்கிற நாட்டை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் அப்படிங்கிற தகவலை நேற்று சவுதி அரேபியா சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் இப்போ இந்த பாலஸ்தீனம் இல்லாட்டி ஹிஸ்புல்லா இந்த மாதிரியான பல பிரச்சனைகளில் இஸ்ரேலினுடைய பெயர் அடிபட்டு இருப்பதால் பல நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பெரிய கண்டனத்தையும் இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடையை விதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுத்து வருவதாக செய்திகள் வெளியாகின்றன. நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சாலும் சரி, நான் இப்படியே தான் செய்வேன், இப்படியே தான் யுத்தம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய அரசியல் கணக்கை ரொம்ப பக்காவாக செய்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஜெலன்ஸ்கி அவர்கள் நேராக ஒயிட் ஹவுஸ்க்கே போக போறாராம். வெள்ளை மாளிகைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர்கள், கமலா ஹாரிஸ் அவர்கள், அதாவது முன்னாள் பிரசிடென்ட் இன்னாள் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி பல பிரசிடென்ட்கள்லாம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தான் லாங் ரேஞ்ச் வெப்பன்லாம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களே, அப்போ அந்த லாங் ரேஞ்ச் வெப்பன் அது கூடவே வெப்பனுக்கு ரொம்ப சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறது, சில நாடுகள் வந்து உக்ரைனுக்கு வெப்பன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஏதாவது தடைகள் இருந்தால் அதை விலக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இப்போது யாரால் வைக்கப்படும், ஜெலன்ஸ்கி அவர்களால் வைக்கப்படும். அதை யார் ஆதரிக்க போகிறாங்க, யார் நிராகரிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இன்னைக்கே ஒரு செய்தி அடிபட்டு இருக்கு. ஜெலன்ஸ்கி அவர்கள் குறிப்பாக உக்ரைனுக்கு ஏன் இந்த மாதிரியான ஆயுதங்களை நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடாது, இன்னும் நிறைய ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யலாமே, இதனால் என்ன வரப்போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாமே கேட்டிருக்காங்க.
ஸோ அப்போ சீக்கிரமாக என்ன நடக்கலாம்? ஒருவேளை லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸை உக்ரைனுக்கு உதவுறதுக்காக நிறைய நாடுகள் கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பு பெருசாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்பா, இந்த வடகொரியாவினுடைய அதிபர் சும்மாவே இருக்க மாட்டார் போல. பக்கத்து வீட்டில் ராக்கெட் விடுற மாதிரி பக்கத்து நாட்டுக்காரனுக்கு எதிராக பலிஸ்டிக்ஸ் மிசைலை விடுறாரு. திடீர்னு இன்னைக்கு ஒரு மிசைலை சோதிச்சிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தா யுத்தத்துக்கான மிசைல் தான்ப்பா, அதை ரொம்ப பெரிய அளவில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலுடன் யார் பேச ஆரம்பிச்சிருக்காங்க? இன்னைக்கு சவுத் கொரியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பிரேசில் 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 அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ் வலைதளம் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா எலன் மஸ்க் அவர்கள் எங்களுடைய நாட்டின் எதிரி, பரம எதிரி அப்படின்னு சொல்லி பிரேசில் அறிவிச்சிருக்காங்க. அதுலேயும் அவருடைய எக்ஸ் தளம் அப்படிங்கிறது எங்கள் நாட்டுக்கு எதிராக எங்களுடைய நாட்டை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, எனவே நாங்கள் எக்ஸ் தளத்தை எங்கள் நாட்டில் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி இன்னொரு செய்தி கூட நான் வாசித்தேன், உண்மையாக பொய்யான்னு தெரியலை, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணிக்கோங்க. மெட்டா வந்து ஃபோட்டோ ஃபில்டர் அப்படிங்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறாங்களாம். அந்த ஃபோட்டோ ஃபில்டர் ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய லேக்ஸ் கணக்கான ரூபாயை நிறைய நாடுகள் செலவழிக்க போகிறாங்க. ஏன்னா டீப் ஃபேக் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கூட்டிகிட்டு வருது பார்த்தீங்களா. இந்த சவுத் கொரியாலாம் மில்லியன் கணக்கான தொகையை செலவிட போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியமும் இதே மாதிரி டீப் ஃபேக்கு, இந்த மாதிரி வாய்ஸ் குளோனிங் செஞ்சிருப்பது, இல்லாட்டி ஃபோட்டோ குளோனிங், ஃபோட்டோ எடிட்டிங் இதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய ஃபோட்டோவுக்கு கீழே இதெல்லாம் எடிட் பண்ண ஃபோட்டோக்கள் அப்படின்னு சொல்கிற அந்த டேக்லாம் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா நிறைய பெண்கள், அழகாக இருக்கக்கூடிய பெண்கள் கூட சில நேரங்களில் இந்த ஃபோட்டோ எடிட்டரில் அசிங்கமாக தெரியுறாங்க, அசிங்கமாக இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப அழகாக தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே இந்த அழகுக்கு டெஃபினேஷன்லாம் போட்டு இதனால் நிறைய பேருக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ ஃபில்டர், அந்த ஒயிட்டாக காண்பிப்பது, இல்லாட்டி பிளாக் அண்ட் ஒயிட்டு இதெல்லாம் வேணாம், நார்மல் ஃபோட்டோ நார்மலாக அப்லோட் பண்ணிக்கோங்கிற மாதிரியான அந்த சட்டங்களை இயற்றப்போவதாக பல செய்திகள் வெளியாகி இருப்பது மெட்டா மற்றும் இந்த கூகுள் போன்ற பெரும் நிறுவனங்களுக்கு எதிராக சில நாடுகளும் ஆதரவாக சில நாடுகளும் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. நார்த் கொரியா மற்றும் ரஷ்யா இரண்டு நாடுகளும் அவங்க ஏதோ ரகசிய ட்ரேட் ரூட்லாம் போட்டிருக்காங்கப்பா, ஆயுதங்களெல்லாம் மாற்றி மாற்றி எடுத்துக்கிறாங்க, பண்டமாற்று முறையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஃபினான்ஷியலாக நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்காங்களே, நிறைய அமைப்புகள் நிறைய புரோட்டோகால்லாம் உதவி பண்ணிட்டு இருப்பாங்களே. ஸோ அதை கண்டுபிடித்து தடைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வலுத்து வருகிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.